Hello, praise Lord. நல்லா இருக்கிறீங்களா? இந்த நாளில் கூட ஆண்டவருடைய வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். சங்கீதத்தில் கூட 85ஆம் சங்கீதத்தில் 12ஆம் வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இங்கே பார்க்கும் பொழுது இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறதான வார்த்தை, கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். உனக்கு நன்மையானதை தருவேன். எதை கொடுத்தாலும், எது உன்னுடைய வாழ்க்கையிலே நடந்தாலும் அது எல்லாமே நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும். கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் ஆண்டவரிடத்திலே அன்பு கூறுகிறபடினாலே நமக்கு நல்லதை தான் ஆண்டவர் செய்வாரே ஒழிய, கெட்டதே நடந்தாலும் அதிலே ஒரு நன்மை இருக்கிறது என்பதை நாம் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவருக்கு தெரியாமல் நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு கெடுதலும் நடைபெறாது. எந்த ஒரு நன்மையும் அவருக்கு தெரியாமல் நமக்கு நேரிடாது என்று பார்க்கிறோம். அதனால ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு நன்மையானதைத்தான் தருவேன். இம்மட்டும் தந்தேன், இனிமேலும் நன்மையான காரியத்தை உன் வாழ்க்கையிலே நடப்பிப்பேன். நன்மையானதை தருவேன், நல்லதைத்தான் தருவேன். நீ ஏனென்றால் நீ நான் அன்பு கூறுகிற என்னுடைய மகனாயிருக்கிறாய், என்னுடைய மகளாய் இருக்கிறாய். நான் உனக்காக என்னுடைய சொந்த இரத்தத்தையே சிந்தி உன்னை மீட்டு கொண்டேன், எனக்காக உன்னை வாங்கி கொண்டேன். உன்னுடைய வாழ்க்கையில எது நடந்தாலும் அது உன்னுடைய நன்மைக்காகவே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய தேசமும் நமக்கு பலனை, தன்னுடைய பலனை கொடுக்கிறதா இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வாழ்க்கை இப்படியே இருக்குமா, அல்லது இப்படியே நான் குறைவோடையே இருந்து சாக வேண்டுமா? என்னுடைய வாழ்நாள் முழுவதும் இப்படியே குறையோடும் கடனோடும் வியாதியோடும் பிரச்சனையோடும் இருக்க வேண்டுமோ என்று நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு நன்மையானதை தரப்போகிறேன். நீ வாழுகிற உன்னுடைய இடம், உன்னுடைய தேசம் தன்னுடைய பலனை கொடுக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க, எனக்கு நேரம் சரியில்லைங்க, என்னுடைய வீடு சரியில்லைங்க, இடம் சரியில்லைங்கன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய நேரம் நல்ல நேரமாய் மாறும், உன்னுடைய இடம் ஆசீர்வதிக்கப்பட்ட இடமாய் மாறும், உன்னுடைய தேசம் தன்னுடைய பலனை கொடுக்கிற தேசமாய் மாறும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த 103ஆம் சங்கீதத்தில் நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. கழுகை போல மறுபடியும் புதிய வாழ்க்கையை, புது வாழ்வை பெற்றுக்கொள்ளும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கழுகு கூட வயதானாலும் பார்க்கும் பொழுது தன்னுடைய மறுபடியுமாக புதிய இறகுகள், புதிய ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக அந்த கழுகு படைக்கப்பட்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆக வயதான கழுகு கூட தனிப்ப பார்க்கும் பொழுது அது பார்க்கும் பொழுது தன்னுடைய மறுபடியும் புது பலனுக்காக காத்திருக்கும் என்று பார்க்கிறோம். புதிய பலனுக்காக, புதிய இறக்கைக்காக, புதிய மூக்கு வரும், புதிய கை கால் நகங்கள், கை கால்களில் நகம் வரணும், புதிய மூக்கு வரணும், புதிய இறக்கைகள் வரணும் என்பதற்காக கழுகு பார்க்கும்பொழுது கண்மாலையிலே போய் தன்னுடைய எல்லா சட்டைகளை பட்ட பட்ட பட்டன்னு அடிக்கும்போது அந்த கழுகு தினாசையும் கழுகு மேலே இருக்கிறதான எல்லா இறகுகள் எல்லாம் உதிர்ந்து போகும். அதே போல் தன்னுடைய மூக்குனால எல்லா நகங்களையும் பிச்சு போடும். அதே போல் தன்னுடைய மூக்கை பாறையில் உரைத்து பார்க்கும் பொழுது எல்லாம் தேய்ச்சி மொன்ன பண்ணி போடும். அப்படியே அப்படியே மொட்டை கழுகாக உட்காந்து புதிய நகம், புதிய மூக்கு, புதிய இறகுகள் வரும் வரைக்கும் காத்திருக்கும். அப்பொழுது அந்த கழுகு காத்திருக்க காத்திருக்க மழை, வெயில், காற்று, பனி எல்லாவற்றுக்கும் அது அப்படியே சோர்ந்து போய் காணப்படும். எதற்காக? தனக்கு ஒரு புது வாழ்வு கிடைக்கும்படியாக. அது கிடைக்கும் வரைக்கும், புது நகம் வளரும் வரைக்கும், புது மூக்கு உண்டாகும் வரைக்கும், புதிய இறகுகள் முளைக்கும் வரைக்கும் காத்திருக்கும். மறுபடியுமாக வளர்ந்ததற்கு பிற்பாடு அந்த கழுகு மறுபடியும் 30 வருஷங்கள் திரும்பவும் தன்னுடைய வாழ்க்கையை புதிதாக ஆரம்பிக்கும் என்று பார்க்கிறோம். அது போலதான் இந்த நாளில் கூட ஆண்டவர் சொல்கிறார், உன் வாயை நன்மையினால் திருப்தியாக்குவேன், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகும் என்று. ஆண்டவருக்கு நீங்கள் காத்திருப்பீர்கள் என்றால் நீங்கள் இப்படியே போக மாட்டீங்க. இனிமேல் புதிய வாழ்க்கையை ஆண்டவர் உங்களுக்கு ஆரம்பித்து கொடுப்பார். ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கை துளிர்விடும். நீங்கள் மறுபடியுமாக தழைத்து துளிர்த்து சம்பூர்ணமாய் காணப்படுவீர்கள். நிறைய வசனங்கள் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆகவே கர்த்தர் உங்களுக்கு நன்மையானது தருவார். எனக்கு நன்மையானது தருவார், உங்களுக்கு நன்மையானதை தருவார். விசுவாசிங்க. ஆண்டவரிடத்தில் அன்பு கூருங்க. ஆண்டவரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் காணப்படுங்க. ஆண்டவரே, நீ உமக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது. எல்லாமே சகலத்தையும் எது நடந்தாலும், என்னுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது உமக்கு தெரியாமல் நடக்காது ஆண்டவரே. ஆனாலும் எது நடந்தாலும் எனக்கு நன்மைக்காகத்தான் நடக்கிறது என்று நீங்கள் விசுவாசியுங்கள். நிச்சயமாக ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து, ஆண்டவர் இதுவரைக்கும் நன்மையானதை செய்த தேவன், தந்த தேவன் இனிமேலும் நமக்கு நன்மையான காரியங்களையே செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் விசுவாசிங்கள். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து பெரிய அதை செய்வாராக. பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே கூட ஆண்டவரே, வார்த்தையின்படி ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நன்மையானதை தந்து கொண்டிருக்கிறீர். இனிமேலும் தரப்போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தேசமும் நல்ல பலனை கொடுக்க போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தேசத்தில் பஞ்சம், பசி, பட்டினி வரக்கூடாது ஆண்டவரே. எங்கள் தேசத்தில் ஆண்டவரே சமாதானம் காணப்படட்டும், கிருபை காணப்படட்டும் ஆண்டவரே. எங்கள் தேசத்தில் உம்முடைய மகிமை வாசப்படட்டும், உம்முடைய ரட்சிப்பு சமீபமாகட்டும். எங்கள் தேசத்தை நீரே ஆசீர்வதிங்க. இந்த நாளிலே கூட ஆண்டவரே இணைந்து பிரார்த்தனை பண்ணுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் வாழ்க்கையில் ஒரு நன்மையான காரியங்கள் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அவருடைய பட்டணம் ஆசீர்வதிக்கப்படட்டும். இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட இருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு காப்பாற்ற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் நன்மையானதை தருவார். நம்முடைய பட்டணம் ஆசீர்வதிக்கப்படும், நம்முடைய தேசம் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் தாமே நம்மோடு கூட பெரிய காரியத்தை செய்வாராக. ஆமென், ஆமென்.